அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி நான்கு ஒன்று இருபத்தி நான்கு புதன்கிழமை கவிதை உறவு கவியரங்கில் முதற்பரிசு பெற்ற எனது கவிதை அன்னை தமிழே அடியேன் வணங்குகிறேன். தலைப்பு எங்கிருந்து தொடங்குவது? எங்கிருந்து தொடங்குவது விடியல் கேட்டது, உன்னிடமிருந்தே தொடங்கு என்றது இயற்கை. எங்கிருந்து தொடங்குவது மழை கேட்டது, நீரிலிருந்து தொடங்கு என்றது இயற்கை. கற்றலை எங்கிருந்து தொடங்குவது குழந்தை கேட்டது, உன் கருவிலிருந்தே தொடங்கிவிட்டது இயற்கை சொன்னது. எங்கிருந்து தொடங்குவது ஒளி கேட்டது, இருளிலிருந்து தொடங்கு என்றது இயற்கை. எங்கிருந்து தொடங்குவது மகிழ்ச்சி கேட்டது, உன் மனத்திலிருந்து தொடங்கு என்றது இயற்கை. எங்கிருந்து தொடங்குவது நட்பு கேட்டது, நல்லோர் இதயத்திலிருந்து தொடங்கு என்றது இயற்கை. எங்கிருந்து தொடங்குவது நாணயம் கேட்டது, நா நயத்திலிருந்து தொடங்கு என்றது இயற்கை. எங்கிருந்து தொடங்குவது குறிக்கோள் கேட்டது, அது இல்லாதவரிடத்திலிருந்து தொடங்கு என்றது இயற்கை. எங்கிருந்து தொடங்குவது அன்பு கேட்டது, அதை தருபவரிடமிருந்து தொடங்கு என்றது இயற்கை. எங்கிருந்து தொடங்குவது அறிவு கேட்டது, அறியாமையிலிருந்து தொடங்கு என்றது இயற்கை. எங்கிருந்து தொடங்குவது ஒழுக்கம் கேட்டது, உயிரிலிருந்து தொடங்கு என்றது இயற்கை. எங்கிருந்து தொடங்குவது கவிதை கேட்டது, மனக்கருவிலிருந்து தொடங்கு என்றது இயற்கை. வணக்கம், நன்றி, வாழ்க பல்லாண்டு.